உண்மையான முடி இருந்துச்சு இது உண்மையான முடி அந்த முடி எங்கப்பா ஒரிஜினல் தாங்க அதுதான் நல்லா இருக்கு ஒரு பத்து பெண் பெண்கள் ஓடி வந்தாங்க வாங்கமா வாங்க சரி அப்படின்னு சார் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அவர் கூட போட்டோ எடுத்துக்கிறோன்னு என்ன தள்ளி கூட எடுத்தாங்க இந்த நாற்பது வருஷமா ஒரு நடிகனா இருந்ததுக்கு இப்போ ஒரு பெரிய சேலஞ்சை வச்சிருக்காங்க அவங்க நவரசங்களையும் மூஞ்சிலதான் காமிக்காம நினைச்சேன் விரல் நுண்ணில வச்சிருக்காரு அப்படின்னாங்க டேக் தி சைல் ட்ரை டூ அஹ் சஜுக்கும் எனக்கும் ரொம்ப நீண்டமான ஒரு உறவு இருக்கு ஹரிகுட ஒரு அஸ்டன்டா ஒர்க் பண்ணும் போது சில நிகழ்ச்சிகள் அவருடைய நண்பர்களுக்குள்ள பகிர்ந்துட்டு போறேன்னு நினைக்கிறேன் அது மைக்கில் சொல்ல முடியாது ஓகே சொல்லலாம் அவ்வளோ தப்பான ஒன்றும் விஷயம் இல்லை ரொம்ப கடுமையான உழைப்பாளி ஹரிக்க இணையான ஒரு ஃபாஸ்ட் ஏடி அவருக்கு இந்த படம் கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சார் சஜு பேசுகிறேன் சஜுவா சார் நான் தான் சார் அந்த இன்சிடென்ட் ஞாபகப்படுத்தினார் ஓ சரி சரி ஓகே என்னடா அப்படின்னா என் சார்மாரி என்னுடைய ஆடியோ ரிலீஸ் இருக்குது ஐயோ நான் வர முடியாதா இன்னைக்கு எனக்கு ஒரு டப்பிங் இருக்குது உண்மையாக இன்றைக்கி ஒரு தெலுங்கு படம் நான் டப் பண்ண வேண்டியது அது அடுத்த வாரம் ரிலீஸு சரி நான் வரல சரி சார் ப்ளீஸ் ப்ளஸ் மீ சார் அப்படின்னு விட்டாரு அப்புறமா கூகுள் வந்து யாருக்கு ஃபோன் பண்ண எங்கே ஃபோன் பண்ணுமோ அங்கே ஃபோன் பண்ணாரு ஃபோன் பண்ணி பண்ணி ஏங்க இன்னைக்கு எல்எம்எம் படம் இது டுவெல்த்து இருக்கு நீங்க காலையில அங்க போயிடுங்க நான் சொன்னேன் என்னக்கு டப்பிங் இருக்கு நான் எப்படி அதுக்கு போக முடியும் எல்எம்எம் எல்எம்எம் முரளி சார்க்காக யார்கிட்ட நான் தானே பேசணும் நான் தானே அவங்க மேனேஜரு நான் பேசி மாத்தி வைக்கிறேன் நீங்க போயிட்டு வாங்க நான் தான் அனுப்பிச்சு வச்சாங்க வித் ஆல் த பிளஸிங் கோகுல் ஏன்னா எல்எல்எம் எல்எம்எம் எல் சார் கூட பழங்க எல்லாருமே அவருக்கு தேவைப்படும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் பக்கத்துல நிற்பாங்க இது வந்து நான் மிகப்படுத்தப்படுற மிகைப்படுத்துற இதுவே கிடையாது அவ்வளவு ஒரு நல்ல மனசு அவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எதையுமே ஒரு தோல்வியாவோ ஒரு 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 இதுவாகவே எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு தான் பேசுவார் அந்த மாதிரி முதலி முதலாளிகள் இல்லாதது இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு முதலாளிக்கு என்னென்ன ஒரு லட்சணங்கள் வேண்டுமோ அத்தனையும் உண்டு அவர்கிட்ட கண்டிப்பும் உண்டு பரந்த மனதும் உண்டு ஹெல்ப் பண்ற குணமும் உண்டு வெறும் வியாபாரம் மட்டும் இல்ல சரி விட்டு கொடுக்கற குணமும் எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு அவருடைய பிள்ளைகள் எனக்கு முன்னால வளர்ந்தவங்க அவங்க எல்லாம் இத பண்றாங்கன்னும் போது நான் கண்டிப்பா வந்துதான் ஆகணும் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா பாராட்டப்பட வேண்டியது வந்து இந்த மேடைக்கு வந்து பிறகுதான் தெரிதை இங்க வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்கள் ஏன்னா அவருக்கும் தயாரிப்புக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது சைனா இந்தியா மாதிரி அது உலக இண்டஸ்ட்ரி ஃபுல்லா தெரியும் ஆனால் அவர் ஒரு திறனை கண்டுபிடிச்சி அதை வந்து ஒரு கிட்ட அறிமுகப்படுத்தி அதை வந்து வெற்றி அடையிற அளவுக்கு அது யாராவது சொன்னாங்க அவர் வெற்றி அடையவும் என்ன ஸோ இந்த அளவுக்கு நீங்க நீங்க உங்களுடைய ஆதரவை வந்து ஒரு புதிய திறமைக்கு கொடுக்குறது கொடுத்ததுக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றியும் மரியாதையும் இந்த தொடர்பு அப்படியே நீங்க வந்து ஏன்னா உங்களுக்கு தெரியும் எந்த டைரக்டர் வெற்றி பெறுவாரு வெற்றி பெற மாட்டார்னு கண்டுபிடிச்சு நீங்க அனுப்புங்க நாங்கள்லாம் ஏத்துக்கிறோம் மற்றபடி தொடர்ந்து அதான் தொடர்ந்து அனுப்புங்க இன்னைக்கு நிறைய வர்ற படங்களை நேற்று ஒரு படம் பார்த்தேன் பூக்கின்னு ஒரு படம் இந்த படங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பத்து வயசுக்கு கம்மியாகிற மாதிரியே தெரியுது ஏன்னா இந்த யூத் கிட்ட இருந்து வர்ற இந்த இளம் நடிகர்கள் இயக்குநர்கள் கிட்ட வந்த ஒரு விஷயம் ரொம்ப உற்சாகமா இருக்கு ரொம்ப அதே மாதிரிதான் எந்த படமும் இருக்கு ஃபோர் இடியட்ஸ் த்ரீ இடியட்ஸ் ஒரு மாபெரும் படம் வந்துச்சு அதை விட பெருசா இந்த படம் வெற்றி அடையணும்ன்றது என்னுடைய ஆசை நிறைய புதிய திறன் அஸ்வின் அஸ்வின் ஓகே ஓகே அஸ்வின்லாம் குழந்தைன் என் ஓகே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அப்புறம் புகழை பத்தி ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்லணும் தம்பி நாமம் இருக்கான்னு நம்ம வந்து மதுரை ஏர்போர்ட்ல மீட் பண்ணோம் நான் பண்ண ஒரு மூலையில் உட்காந்துருந்தேன் உட்காரு நீ உட்காரு நான் வந்து நான் உட்காந்துருந்தேன் அது ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன் அப்புறம் த இந்த தம்பி வந்துச்சு அப்போது உண்மையான முடி இருந்துச்சு இது உண்மையான முடி அந்த முடி எங்கப்பா அதுதான் நல்லா இருக்கு அதை கேட்டிருக்கேன் ஸோ முடியாது சார் வணக்கம் சார் சார் என்ன தம்பி என்ன இல்லை சார் நான் மாரி டிவி பண்ணுறேன் சார் இந்த குக் வித் கோமாளி பண்ணிட்டு இருக்கேன் அப்படியா தம்பி நல்லா பண்ணிட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டே இருக்கேன் ஒரு பத்து பெண் பெண்கள் ஓடி வந்தாங்க பெண் வாங்கம்மா வாங்க சரி சரி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அவரு கூட போட்டோ எடுத்துக்கிறோம் என்ன தள்ளி உட்காரு ஓ சரி எடுத்துட்டு பிறகு திரும்ப நாங்கள் ஞாபகம் இருக்கா உனக்கு இன்னைக்கு இது வந்து ஸோ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்போ வந்து அவர் அந்த ஷோ மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு பண்ணிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியக்கூட ஒரு தெரியக்கூடிய ஒரு கதாநாயகராக வந்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி திறன்கள் புது புது திறன்கள் வரணும் இங்கே பாசிட்டிவா சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே மரபு சார்ந்ததா சும்மா ஒரு மரபுக்காக பேசுவோம் அப்படின்லாம் கிடையாது இங்கே பேசினவங்க எல்லாருமே மனசார இந்த படம் வெற்றி அடையணும் இந்த நிறுவனம் வந்து தொடர்ந்து படம் பண்ணணும்னு வாழ்த்துனாங்க ஸோ அந்த வாழ்த்துக்கள் நிஜமாகும் நீங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து அப்பா மாதிரியே நல்ல முதலாளிகளாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன்ல நம்புகிறேன் ஸோ ஐ விஷ்யூ ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ அப்புறம் ரவி மரியா ரவி மரியா இயக்குனராக பேசத்தான் நான் நடிகராக தான் பேசுவேன் உங்களை ஏன்னா ரவிமரிய எனக்கு பிடிக்கும் அது யாருக்குமே இல்லாத ஒரு தனி ஏன்னோ ஒரு ரிதம் அவருடைய பாடியில் நான் அவருடைய படங்கள் எல்லாமே கவனிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் இந்த படத்தில் பார்க்கும்போதே தெரியுது அவர் தான் ஃபிகராக இருக்கணும்னு அதே மாதிரி சொன்னாங்க ஸோ ஐம் ஸோ ஹாப்பி எங்களுடைய ஆர் உதயகுமார் சொன்னார் எங்கள் ஐ மீன் இயக்குனர் சங்கத்தில்னாரு எங்கள் நடிகர் சங்கத்திலையும் அவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கார் ஸோ ரொம்ப நல்லது ஐ எம் வெரி ஹாப்பி பர்சனலி ஐம் வெரி ஹாப்பி ஃபார் வின்சென்ட் அசோகன் ஹி இஸ் சச் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் அவர் கூட நிறைய பழகிருக்கோன்னு சொல்லலாம் நான் எல்லா நிறைய இடம் நம்ம ஏர்போர்ட்டில் தான் சந்திச்சிருக்கோம் இர் ஒன்டர்ஃபுல் பர்சன் ஐ எம் ஸோ ஹாப்பி தட் யூர் கெட்டிங் திஸ் பிரேக் ஸோ வாழ்த்துக்கள் அன்பு நன்றி நான் ஜீபாவை அறியப்படுத்தும் போது அந்த படத்துல நாசர் சாரு இயக்கிருந்தேன் பயங்கரமா நடிப்பாரு இவர் மாதிரி நம்ம ஏன் நடிகை ஆக முடியாதுன்னு ஒரு பெரிய வித்தை எனக்கு உருவாக்குனதே சார் தான் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்து அவருடைய வாயில புகழ்வதை நான் மிக மகிழ்ச்சியாகவும் பெருமையாக நினைக்கிறேன் நன்றி சார்